வேண்டிய அமிர்தமடாது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு உங்களை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. நாமும் நமக்கு ஒரு நலியா கலையுடையோம், நாமும் நிலத்தினது வாழ்விற்கு நம்மால் இயன்ற நற்பணிகள் புரிந்திடுவோம். கலையோடு பிறந்து கலையோடு வாழ்ந்து கலைக்காகவே தம்மை அர்ப்பணித்து ஏராளமானவர்கள் வாழ்ந்த இந்த உலகத்தில் தான் நாம் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றோம். கலைக்காக இன்றும் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஏராளமான கலைஞர்கள் அதனை அர்ப்பணிப்போடு உணர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு படைப்பை பார்க்கின்ற பொழுது அந்த படைப்பின் வெளித்தோற்றம் மட்டுமே எம்மை வந்து சேர்க்கிறது. ஆனால் அதற்கு பிற்பாடாக இருந்து அந்த கலைக்காக தம்மை அர்ப்பணித்திருக்கின்ற ஒவ்வொரு கலைஞர்களும் அதற்கு பின்னால் அவர்கள் சந்திக்கின்ற வலிகள், சாதனைகள், வேதனைகள் என்று சொல்லி ஏராளமான விடயங்கள் பார்க்கப்படாத பக்கங்களாகவே அவை புரட்டப்பட்டு விடுகின்றன. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது இவ்வாறான கலைஞர்களை இந்த நிகழ்ச்சி கூடாக நாங்கள் வெளித்தெரிய பண்ணுவதும் அவர்களுடைய சவால்களை நீங்கள் உணர பண்ணுவதுமாக இந்த நிகழ்ச்சி அமைந்து கொண்டிருக்கிறது. ஆரம்ப நாட்களிலே காணொளி பாடல்கள், குறும்படங்கள், ஆவண திரைப்படங்கள் என்று வந்த இந்த நிகழ்ச்சியானது பின்னர் சற்று முகிழ்ந்து இப்பொழுதெல்லாம் முழுநீள திரைப்படங்கள், அதைவிட வேறு வேறு பல படைப்புகளோடு பயணிக்கின்ற எங்களுடைய கலைஞர்களை இணைப்பதாக மாறியிருக்கிறது. அந்த வகையில் இன்று மிக முக்கியமாக இனி வெளிவர காத்திருக்கின்ற ஒரு குறும்படம், ஒரு அற்புதமான படைப்பு, பலரது நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் தூண்டிவிட்டிருக்கும் ஒரு படைப்பாக மாறியிருப்பது ஸ்பெஷல் ஐஸ்கிரீம். பேரே சற்று வித்தியாசமாக இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். சாதாரணமாக பெயர்களை எல்லாம் எவ்வளவோ யோசித்து வைப்பார்கள். ஆனால் ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் திடீரென எங்களுடைய மனதிலும் நாவிலும் இனிக்க ஆரம்பிக்கின்ற ஒரு பெயராக இது அமைந்து விடுகிறது. ஆனால் அந்த படைப்பு எப்படி இருக்க போகிறது என்பதை அந்த படைப்பாளியோடு நாங்கள் கதைத்து இந்த நிகழ்வை அழகாக்குவதற்காக உங்களை நாங்கள் இன்று அழைத்திருக்கின்றோம். இதற்காக இன்றைய தினம் வவுனியாவிலிருந்து எமது யாழ் கலையகம் வருகை தந்திருக்கின்றார் வசந்த சீலன் அவர்கள். ஒரு அருமையான படைப்பாளி, ஒரு நடிகர், நெறியாளர், இவ்வாறு பல திறமைகளை தன்னகத்தை கொண்ட அந்த கலைஞரை இந்த நிகழ்ச்சி கூடாக அறிமுகப்படுத்துவதில், இணைத்துக் கொள்வதில் நாம் பெருமை அடைகின்றோம். அவரை நிகழ்ச்சிக்குள் வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம்
வணக்கம்.
வசந்த சீலன். முதலாவது ஸ்பெஷல் ஐஸ்கிரீம், டக்குண்டு இந்த பேர் எல்லாட்ட நாவிலையும் இனிக்கிற மாதிரி மனசுல படுகிற மாதிரி அப்படி வந்துடுது. இந்த பேர் தான் இதுக்கு பொருத்தமா இருக்கும் என்ற அப்படி ஒரு எண்ணம் உங்களோட மனசுல எப்படி உருவாச்சுது?
ஐஸ்கிரீம், ஸ்பெஷல் ஐஸ்கிரீம்ன்றது இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம் என்று சொல்லலாம்.
ஆஹா, உயிர் கொடுத்துருக்குறீங்க ஐஸ்கிரீமுக்கு. ஓகே,
அதில் ஒன் லைனை சொன்னால் கிட்டத்தட்ட கதை வந்த மாதிரி போயிடும். ஸோ ஸ்பெஷல் ஐஸ்கிரீம்ன்றது இங்கே முக்கியமான கதாபாத்திரம். அதுலேயும் இப்போ நமக்கு பழைய காலங்கள் மாதிரி, பழைய காலத்தில் நமக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கிறதே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்
ஆனால் இப்போ பிள்ளைகள் வந்து அதுலேயும் வெரைட்டியாக வகை வகையாக ஸ்பெஷல் ஐஸ்கிரீம், இந்த ஐஸ்கிரீம், அந்த ஐஸ்கிரீம் வேணாம் இதெல்லாம் கேட்குறாங்க. இதில் ஒரு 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 குழந்தை, ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு ஐஸ்கிரீமுக்கு ஆசைப்படுது. அது கிடைக்குதா இல்லையான்றது தான் அது விஷயம்.
இல்லையான்றது ஒரு கதை.
அதை வந்து இது இது ஒரு சாதாரண ஒரு இது மாதிரி இருந்தாலும் அதுக்குள்ளே வேற வேற இசை போட்டு சில அரசியலை கூட கலந்து நாங்கள் அதுக்குள்ளே கொடுத்துருக்குறோம்.
அழகா கேட்குறீங்க. அதை லேசா உங்களை தட்டி விட்டா கதை முழுக்க கொட்டிடுவீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதால நாம லேசா தட்டாம என்னை திருப்பி இந்த பிள்ளையார் சொல்லியோட திருப்பி நாங்க ஆரம்பித்து தரலாம். ஒரு வசந்த சீலனாக இத்தனை வருடங்களாக இந்த கலைப்படைப்போடு பயணித்துக் கொண்டிருக்கின்றீங்க. இதுவரையிலையும் இந்த கலைத்துறைகள்ல எந்தெந்த பிரிவுகளோடு நீங்கள் அனுபவம் வாய்ந்த அல்லது பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீங்க?
திரைத்துறையில் வந்து நான் திரைக்கதை, இயக்கம் இரண்டுலேயும் தான் நான் ஓரளவுக்கு செய்வேன்னு நம்புகிறேன்.
ம் ம்
நடிப்பும் சொல்லலாம், அது மற்றவர்கள் சொல்லுவேன்.
ம் ம்
நடிப்பும் செய்கிறேன், மற்றவர்களோட படங்கள் நடிக்கிறேன், குறும்படங்கள் நடிக்கிறேன். ஆனால் எனக்கு மிகவும் பிடித்தது வந்து திரைக்கதையும் இயக்கமும் தான். அதில் ஒரு கொஞ்சம் மேலே வரணுமன்றதான் என் ஆசை.
ம் சரி. வசந்த சீலன் என்று சொன்னா இந்த திரைத்துறையில இருக்கிற ஆட்களுக்கு ஒரு ஆர்வம் உள்ள நடிகர், அதாவது ஒரு நல்ல இயக்குநர்கிட்ட தானாவே வாலண்டரியா போய் உங்களோட படைப்பில் எனக்கு நடிக்க சான்ஸ் தாங்க, நான் நிச்சயமா நடிச்சு காட்டணும்னு சொல்லி உங்களை நம்பிக்கை வச்சு ஒரு நல்ல டைரக்டரை நீங்க வெளிப்படையாவே போய் அணுகிறதுல ஒரு சிறந்த நபர்ன்றது வந்து எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா வெக்கம் பார்க்க மாட்டீங்க, கௌரவம் பார்க்க மாட்டீங்க. அந்த கலை மேல் இருக்கிற அந்த ஆர்வமும் பிரியமும் உங்களை அப்படிப்பட்ட நிலைக்கு தூண்டும். உண்மையில ஒரு நல்ல கலையை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் எந்த விதத்திலையும் வெக்கப்படக்கூடாது. சான்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை பயன்படுத்துறதுன்றதுல வந்து தப்பில்லை. வசந்த சீலன் அப்படிப்பட்ட ஒரு திரைத்துறை சார்ந்த ஒரு கலைஞராக அநேகருக்கு தெரியும். ஆனால் வசந்த சீலன் என்றால் யார்? திரைக்கு அப்பால் வசந்த சீலன் யார்?
அதுக்கு முதல் நான் எதுக்கும் ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். என்னென்னு சொன்னால், நான் இயக்கிறதுக்கு தான் வந்த படம் இயக்கிறது தான் என் ஆசை.
சரி,
ஆனால் அதுலேயும் வந்து நான் எக்ஸ்பர்ட் இல்லை தானே, நான் புதாள் தானே. அதனால் மற்றவர்களோட படங்களில் நடிக்கும்போது அதில் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும்.
நிச்சயமா.
அதில் நடக்கிற விஷயங்கள், நடக்கிற தவறுகள், அதை சரி செய்கிற விதங்கள் எல்லாம் வந்து நாங்கள் ஈஸியாக படித்து கொள்ளலாம்.
ம்
ஸோ நடிகர்களை பற்றியும் புரிஞ்சு கொள்ளலாம், அவங்களோட கஷ்டத்தையும் புரிஞ்சு கொள்ளலாம் நடிக்கிறதுல.
ம்
ஸோ அதுக்காகவே நான் வந்து எல்லாட்டையும் போய் நானே வாய்ப்பு கேட்குறேன். உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு.
ம் ம்
நான் வாய்ப்பு கேட்டு நடிக்க போயிடுவேன்.
ம்
ஸோ அது எனக்கு சரியான ஹெல்ப்பாக இருந்திருக்கு. இந்த 7 வருஷத்துக்குள்ளே நிறைய ஹெல்ப்பாக இருந்திருக்கு டைரக்ஷனை படிக்கிறதுக்கு.
ம்
மற்றபடி திரைக்கு அப்பால் வந்து நான் அடிப்படையில் நான் ஒரு ஆசிரியர். 20 வருஷமாக ஆசிரியராக இருக்கிறேன்.
எந்த பாடத்துக்கான ஆசிரியர்?
ஆங்கிலம்.
ஆங்கில ஆசிரியர்.
அதுலேருந்து ஒரு 2016 தான் நான் இந்த திரைத்துறைக்குள்ளே வந்தேன்.
ம்
ரெண்டுமே எனக்கு முக்கியமான விஷயம்தான், ஆசிரியமும் திரைத்துறையும்.
சரிதான். இல்ல, ஒரு விஷயம் ப்ரொஃபஷனா இருந்தாலும் இன்னொன்று வந்து எங்களுடைய ஆத்மார்த்தமான மன நிம்மதிக்கான ஒரு செயல்பாடா இருக்கும். என்ன சொல்ல, ஒவ்வொருவருக்கும் நினைக்கிற தொழில் வந்து வருமானத்துக்குரியதாக வாய்க்கிறது இல்லை தானே. இப்ப எனக்கு இந்த துறை பிடிக்கும்ன்றதுக்காக அதுலேயே முழுக்க முழுக்க வருமானம் கிடைக்கிற அளவு அது வாய்ப்பு கிடைக்கும் சொன்னால் அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டசாலி வேற யாருமே கிடையாது. நிச்சயம். அப்ப கிடைக்கிற தொழிலை வருமானத்துக்காக பார்த்து கொண்டு ஏங்குற தொழிலை நாங்க நிம்மதிக்காக செய்யற ஒரு முறைமை ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட உங்களை போல ஏராளமான கலைஞர்கள் அப்படி இருக்கிறாங்க. சில பேர் வந்து இப்ப முழு நேரமாவே இந்த சினிமா துறையில பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. சில பேர் இப்படி உங்களை போல பகுதி நேரமாக கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்துற மாதிரி இருக்கு. சரி, உங்களுடைய முதலாவது படைப்பு எப்படிப்பட்டதாக ஆரம்பிக்கப்பட்டது? அது எந்த படைப்பாக இருந்தது?
2016 மூன்றாம் விதின்னு சொல்லி ஒரு குறும்படம், ஒரு 15 நிமிஷ குறும்படம் வந்து தயாரித்தேன், நானே தயாரித்தேன். அந்த குறும்படம் ஒரு 5ஆம் ஆண்டு படிக்கிற ஒரு பொடியன்ற ஒரு நாள் லைஃப், அவனை என்ன மாதிரி எதிர்கொள்கிறான் இந்த மாதிரி தான் அந்த கதை போகும்.
ம்.
அந்த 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 படம் எடுக்கிற நேரம் வந்து ஆரம்பத்தில் எனக்கு பெரிய அனுபவம் இல்லை. ஸோ தெரிஞ்சதை வச்சு நான் எடுத்த நான் அவ்வளவு சிறப்பாக வந்த நம்புகிறேன். அது யூடியூப்பில் போட்ட நேரம் 5 மில்லியன் வியூஸ் போச்சு. அது 5 மில்லியன் வியூஸ் போச்சுது.
ஆஹா. ம்.
ஆனால் என்ன அதில் ஒரு சின்ன வருத்தம் என்னன்னு சொன்னால், அதில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்கும்போது அந்த 5 மில்லியன்லையும் 95% வந்து இலங்கையில் பார்க்கல, எல்லாம் வெளிநாடு இந்தியாவில் தான் கூட பார்த்துருக்காங்க.
வெளிநாடுகள்.
ஏன்னு தெரியல, இந்தியாவில் கூட பார்த்துருக்காங்க, வேறு வேறு நாடுகளில் பார்த்துருக்காங்க.
ஆஹா.
இந்தியாவில் 60% 70% வந்து நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அது ஒரு
இப்போ டக்குன்னு ஒரு இது வருமே, 5 மில்லியன் பேர் பார்த்துருக்காங்களா, அப்ப நல்லா உழைச்சிருப்பீங்களே. நம்ம ஆட்கள் வளமையா கேட்கறதா தானே. அதுக்குள்ள இருக்கிற கஷ்டங்கள், அந்த அல்காரிதம்ஸ் அதுகளை பீட் பண்ணி இப்ப இருக்கிற அந்த யூடியூப் வந்து நிறையவே இறுக்கங்களை கொண்டு வந்துட்டு, ஏன்னா தடுக்கி விழுந்தா யூடியூபர்ஸுக்கு மேல தடுக்கி விழுகிற மாதிரி இப்ப எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கிற மாதிரி, அதால நிறைய விஷயங்களை இறுக்கமாக்கி அதுல ஒரு கேட்டை ஓப்பன் பண்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கு.
சரி, நீங்க ஆசிரியரா இருக்கிறதாலேயோ என்னையோ தெரியல, உங்களுடைய படைப்புல முக்கிய கதாபாத்திரம் இருக்கிறது எல்லாம் அந்த சின்ன ஆக்களாவே இருக்கிறாங்க. நான் நினைக்கிறது சரியா, அல்லது உங்களுக்கு சிறியவர்களுடைய உலகத்துல ஆர்வம் அதிகமா?
இல்லை, நான் ஆசிரியராக இருக்கிறால சிறுவர்கள் உலகத்தை பற்றி எனக்கு அதிகமாக தெரியும்.
ம்.
கதை யோசிக்கும் போதும் அநேகமாக அது வருதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் நான் முதலாவது குறும்படம் அப்படி எடுத்த பிறகு எடுத்த நானி வர குறும்படங்கள் ட்ரை பண்ணான். அதில் எல்லாம் வந்து சிறுவர்கள் தான் முக்கியம் இல்லை.
ம்.
உண்மையில நானி சொல்ல போனால் அது ஒரு சயின்டிஃபிக் ஆன ஒரு ஃபிலிம்.
ஆஹா.
அது
ஓகே.
அது வேறு வேறு இதுதான். ஆனால் நீங்கள் சொல்கிறதும் ஒரு வகையில் உண்மைதான். நான் சிறுவர்களோடைய பழகுறதால அந்த சிறுவர்களுடைய பிரச்சனையை சொல்கிற மாதிரி வரும் நினைக்கிறேன். ஆனால் இந்த குறும்படம் வந்து இப்போ பாடசாலை அப்படின்னு இல்லை, அதுக்கு அப்பாற்பட்டது ஒரு சிறுமியும் ஒரு பெரியவரும் வந்து சம்மந்தப்படுறாங்க அதுக்குள்ள.
அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை. ம். சரி, இதுக்கு இப்ப நாங்க ஒரு படைப்பை செய்யறோம்னு சொன்னா இப்ப இந்த தயாரிப்பாளரை பிடிக்கிறன்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்க மூன்றாம் வீதி நீங்களே தயாரிச்சேன்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ம்
அதுக்கு பிறகு இந்த நானி அது ஒரு முழு நீள திரைப்படமாக அதுன்ற போஸ்டர் டிசைனிங் அது இது எல்லாமே பேசப்பட்டது, ஒரு எதிர்பார்ப்பை தூண்டியது.
திரைப்படம். ம் ம்
திடீரென அது மௌனமாகியது. அதற்கு காரணம் என்ன?
அதை மறக்க நினைக்கிறேன்
மறக்க நினைக்கிறீங்களா?
அப்படின்னு இல்லை. அது வந்து என்ன, அது மிக நான் ஆர்வத்தோட அடுத்ததாகவே நான் ஃபீச்சர் ஃபிலிமாக அடுத்தது எந்த பிள்ளைன்னு தெரியலை. ஆனால் அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் தான். அது பெரிய சயின்ஸ் ஃபிக்ஷன் போது பிரம்மாண்டம் அப்படின்னு இல்லை, ஒரு இடத்துல நடக்கிறது, ரெண்டு கதாபாத்திரம், அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான இதில் ட்ரை பண்ணினான். ஆனால் பல விஷயங்கள் எனக்கு அந்த அனுபவம் காணாது தான் அதில் அது இடையில தடப்பட்டது காரணம்னு நான் நம்புகிறேன். அது என்னில் தான் பிள்ளை.
சரி, ஓகே. நீங்க வெறுமனே இந்த இப்படிப்பட்ட குறும்படங்கள் முழுநீள திரைப்படங்களில் மட்டும் ஆர்வம் உள்ளவரா, அல்லது காணொலி பாடல்கள் என்று கூடிய எங்களுடைய கலைஞர்களுடைய படைப்பு இருக்கிறது, காணொலி பாடல்களுக்கும் உங்களுக்கும் எவ்வாறான பொருத்தப்பாடு இருக்கிறது?
காணொளி பாடல்கள் எடுக்கிறவங்க மன்னிச்சு கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் எனக்கு என்னவோ அந்த காணொளி பாடல்களில் இன்ட்ரெஸ்ட் வாரதில்லை. நானும் சில நேரம் யோசிக்கிறேன் நான் தான். ஆனால் அதை எடுக்கிறதுக்கு அந்த அந்த பட்ஜெட்டுக்கு நம்ம ஒரு குறும்படம் எடுத்துடலாம், ஒரு கதை சொல்லிடலாம்ன்ற மாதிரி இருக்கும். அது எந்த டேஸ்ட் அப்படியா இருக்குது.
ம்
எனவே எனக்கு காசு இருந்தால் நான் குறும்படம் தான் எடுப்பேன், படம் தான் எடுப்பேன்.
எடுப்பீங்க. நீங்க இதுவரையில இந்த ரசிச்சு பார்த்த காணொளி பாடல்கள் எதுவுமே இல்லை என்று யோசிக்கிறீங்களா? இப்ப நமக்கு ஓகே, நம்மளோட எண்ணம் ஓகே, அந்த காசு இருந்தா நாம படத்தை எடுத்துட்டு போகலாம். ஆனால் சிலர் வந்து தங்களை நிரூபிப்பதற்காக காணொளி பாடல்களையும் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி காணொளி பாடல்களை எடுத்துக்கொண்டிருக்கும் போது ஏதாவது சில பாடல்கள் உங்களை மனதை தொட்டு இருக்கும் தானே, அல்லது ஏதாவது கவர்ந்திருக்கும் தானே? அப்படி ஏதாவது பாடல்கள் இருக்கிறதா? அல்லது அப்படி ஒரு சிலர் மட்டும் நாம குறிப்பிட்டு சொன்னோம்னு சொன்னா மற்றவங்க அடுத்த படைப்புல நம்மளை யோசிக்க மாட்டாங்கன்ற அப்படியான எண்ணப்பாடுகளும் இருக்கலாம்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இப்போ நிறைய நல்ல இசையமைப்பாளர்கள் நல்ல பாடல்கள்லாம் தந்திருக்காங்க. நல்லா அதை என்ன சொல்ல, சினிமாட்டோகிராஃபி எல்லாமே நல்லா இருந்திருக்கு. நான் சொன்னது பர்சனலாக நான் உருவாக்குறதுக்கான ஆர்வம் எனக்கு அதில் வருதில்லை, எனக்கு கதை சொல்கிறதுல தான் வருது.
வரல. ஆனா நீங்க நடிக்கவும் இல்லையா இதுவரையிலே? எந்த காணொலி பாடல்களுக்காக நடிக்க இல்லையா?
இல்லை இல்லை, நடிச்சிருக்கிறேன், நான் நடிப்பு போய் நடிச்சிருக்கிறேன், அது பிரச்சனை இல்லை.
நடிப்பண்டு வந்தா காணொலி பாடல் எல்லாம் பிரிவில்லை. பட் என்னுடைய தனிப்பட்ட முயற்சியாக இருந்தால் காணொலி பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஒரு குறும்படத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்றீங்க.
குறும்படம் கதை சொல்கிறதுல எனக்கு ஆர்வம்.
சரி, ஐஸ்கிரீம், ஸ்பெஷல் ஐஸ்கிரீம், அது எப்படி உங்களோட நாவில இனிக்க ஆரம்பிச்சது? அது எப்படி எந்த புள்ளியில இருந்து ஆரம்பிச்சது?
அதுக்கும் பின்னாலே ஒரு சின்ன கதை இருக்குதான்.
அதை சொன்னா புறப்படம்.
இல்லை, நான் அதை மேலோட்டமாக சொல்லிடுறேன்.
ம்
என்னென்னு சொன்னால், நான் ஒரு படப்பிடிப்பில் இருந்தேன். நான் படப்பிடிப்பில் இருக்கும்போது நாங்கள் சும்மா நடிக்க வந்த மற்றாக்களோட வந்து காய்ச்சின்னு இருக்கும்போது அவங்க அவங்க தங்களோட அனுபவங்களை சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னோம்.
ம் ம்
சும்மா நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க டைமில் அப்போ எல்லாரும் வந்து தங்களோட அனுபவங்களை சொன்னாங்க. அதாவது இந்த துறைக்குள்ளே வந்தது அப்படி சொல்லும்போது ஒரு ஆள் வந்து தங்களோட பர்சனலாக சின்ன வயசில் நடந்த ஒரு சம்பவம் வந்து சொன்னாங்க. அது வந்து எனக்கு ஒரு ஒரு என்னை பாதித்த சம்பவமாக இருந்தது. அது ஒரு இந்த காலத்தில் இருந்தாங்களும் தெரிஞ்ச வளமையாக நடக்கிற விஷயங்கள் தான். இந்த காலத்தில் அது வளமையாக நிறைய தரம் கேள்விப்பட்டிருக்கேன். நான் கேள் ஒரு ஆள் அவர் சொன்ன விதம், அவ பாதிக்கப்பட்ட விதம் வந்து எனக்கு ஒரு வெறுமையான உணர்வை தந்தது. ஸோ அந்த சம்பவத்தை மையமாக வச்சு நான் ஒரு திரைக்கதையை பின்னிட்டேன். அதுதான் மெயின் அதில் இருக்குது.
ம்
அதை சுற்றி நான் ஒரு கதையை ஒன்றை உருவாக்கினேன். அவர்கிட்டையும் பெர்மிஷன் கேட்டேன், இதை செய்யலாமான்னு கேட்டுட்டேன்.
படம் வாங்குறதுக்காக. ம் ம்
அவங்க சொல்லிட்டேன். ஸோ அதுக்கு பிறகு தான் அதை உருவாக்கினேன். அந்த குறிப்பிட்ட சம்பவத்தை மையமாக வச்சு வேற
அந்த கதை அது உருவானது. சரி, பார்க்கலாம். சுவாரஸ்யமாக இன்றைய தினம் ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் குறும்படம் உருவான விதம் பற்றி அதனுடைய இயக்குனர் வசந்த சீலன் அவர்களுடனான ஒரு சிறிய ஒரு சம்பாசனை நிகழ்வாக இந்த பீட் பாக்ஸ் நிகழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இணைந்து கொள்ளலாம். சிறிய இடைவேளையின் பின் மீண்டும் சந்திக்கலாம். இது உங்கள் beat box.
We're taking it all the way. Sing it, Bhavani.
Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig. We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
சிறிய இடைவெளியின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ். இன்றைய தினம் ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் என உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற குறும்படத்தினுடைய இயக்குனர் வசந்த சீலன் அவர்களுடனான ஒரு நேர்காணலாக இந்த நிகழ்ச்சி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அவரை இணைத்துக் கொள்ளலாம். இந்த ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் உருவாக ஆரம்பித்தவுடன் அநேகமாகவே ஒவ்வொரு படைப்பாளிகளுக்கும் இருப்பது ஒரு பாரிய நிதி தேவை மட்டும்தான். ஒரு படைப்பை உருவாக்குவதற்கான அந்த முழு முதல் நிதி என்னிடம் இருந்தால் நான் போட்டு ஆரம்பிப்பேன், இல்லை என்று சொன்னால் யாரை நாடி செல்வது என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு குறை ஆவல் மனதிலே தேங்கி இருக்கும். எப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் தயாரிப்பு பற்றி அதை யார் நாடினீங்க, இல்லை அதுவும் நீங்கள் தானா, இல்லை அது இந்த விஷயங்கள் என்ன மாதிரி?
பொதுவாக நம்மளை ஈழ சினிமாவில் தயாரிப்பாளர்கள் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும், கிடைக்காது.
ம்
ஸோ அநேகமாக எல்லா இயக்குநர்களுமே தயாரிப்பாளராக தான் மாறுறாங்க. அந்த வகையில் தான் எனக்கு நடந்தது. நான் முதல் ரெண்டு, அதாவது ஒரு குறும்படம் எடுத்து பிறகு ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் எடுத்தேன், அதுவும் நானே தயாரித்தேன். அதுக்கு பிறகு நான் நினைச்சேன், நான் எந்த காசு போட்டு தயாரிக்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேன்.
இந்த பக்கத்துக்கு போகக்கூடாது. ம் ஆனால் இப்படி ஒரு நல்ல ஒரு கதையை தயாரிப்பாளருக்காக காத்திருந்து அதை விட்டுறக்கூடாது என்ற அந்த ஒரு எண்ணத்துக்காக அதை நீங்களே
ஆனாலும் முடியலை, வேறு வழியும் இல்லை. விட்டுறக்கூடாது, உண்மைதான் உண்மை. நானே தயாரிக்கலாம்னு முடிவு செய்தேன்.
ம்
ஆனால் அதில் நண்பர்களோட உதவியால் செய்கிறதால எனக்கு அந்தளவு பெரிய பட்ஜெட்டுன்னு போகாது.
ம்
அதனால் அதை சமாளிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
சமாளி ம்
போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு கொஞ்சம் ஒரு செலவாகும் தான் முன்ன.
ம் வழமையாகவே இந்த சினிமா துறை என்ற உடனே குடும்பத்தில் ஒரு அதிருப்தி நிலை ஒன்று இருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது இப்பொழுது இளைய தலைமுறையினர் இந்த சினிமா துறைக்குள்ள வாரன்னு சொன்னாலே நிறைய எதிர்ப்புகளை சந்திக்கிறாங்க. நிறைய விஷயங்கள், இது தேவையில்லாத வேலை, இதுக்குள்ள போய் உன்னால் எதுவும் சாதிக்க முடியாது, இல்லை சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது தனிப்பட்ட, அதாவது திருமணமாகாத ஆண் பெண் என்று சொல்லி தனித்து வாழ்கின்ற இளைஞர் யுவதிகளே இதுல பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற பொழுது திருமணமான ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நபர்கள் இப்படிப்பட்ட சினிமா துறையை நாடுகின்ற பொழுது அவர்கள் குடும்ப ரீதியாக எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் என்ன? குறிப்பாக நீங்களும் அந்த வட்டத்துக்குள்ளே பயணித்துக் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் அல்ல சவால்கள் அல்லது ஒத்துழைப்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது?
இல்லை, நிச்சயமாகவே என்னை சுற்றி இருக்கிற உறவினர், நண்பர்கள் எல்லாருமே ஒரு 90 விதமான ஆட்கள் இதுக்கு எதிர்ப்பு தான்.
எதிர்ப்பு தான்.
நீங்கள் இதில் வீணாக இறங்கியிருக்கிறீங்க, வீணாக டைம் போகுது, காசு போகுது, எனர்ஜி போகுது, ஸோ நீங்கள் இதை வீட்டை பார்க்கலாம், இல்லை டியூஷன் கொடுக்கலாம், அந்த மாதிரி.
உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. ம்
என்ன இதுக்கு மேலே டியூஷன் தான் கொடுத்துருந்தேன் இங்கிலீஷ்.
ம்
ஸோ அதை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இதில் இறங்குறதால அந்த மாதிரியான விஷயங்கள் சினிமா எடுக்கிறதோட சமாந்தரமாக இதையும் சமாளிக்க வேண்டி கிடக்கு. இவ்வளவு பேரும் ஸ்கூலில் போனால் கூட ஆசிரியர்களோட அப்படி சொல்லுவாங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது அதில்.
குடும்பங்களை. ம் ம்.
ஸோ எனக்கு என்ன படுதுன்னு சொன்னால், இது நம்மவர்கள வந்து ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்குது. இந்த சினிமா என்று சொன்னாலே அது தமிழ்நாடு, இந்த வெளி அந்த மாதிரி ஒரு இது ஒன்று இருக்குது. இங்கே நாங்கள் படம் எடுக்கிறன்றது அவங்களோட மைண்டில் வருதே இல்லை. ஏண்டா அது காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக வந்து நாங்கள் இந்திய படங்களையே பார்த்துக்கிட்டு வர்றதால, படங்கள் என்றாலே திரைப்படம் என்றாலே அது இந்தியா பேச்சு வழக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், கவர்ச்சி அந்த மாதிரி, அது அந்த ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து பதிஞ்சிட்டுது.
அப்படித்தான் இருக்க வேணும்.
ஸோ நாங்களும் அதில் இறங்கும் போது அந்த மாதிரி ஒரு கெட்டு போகிற விஷயம் மாதிரி, ஏதோ அந்த குடிக்க போன மாதிரி அந்த மாதிரி படம் போக போறீங்களா அந்த மாதிரி.
ஓஹோ, பாழா போக போறீங்க என்ற மாதிரி.
ஆனால் எனக்கு வந்து அது எப்படின்னு படுதுன்னு சொன்னால், மிகச்சிறந்த எனக்கு பேசலாம் என்ன மற்றவர்கள் தொழிலாக பார்த்து வந்தால் எனக்கு வந்து ஆகச்சிறந்த ஒரு பொழுதுபோக்கு மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் டூர் போகலாம், அல்லது வேறு இதுகளில் களியாட்டங்கள் ஈடுபடலாம், அல்லது நிறைய சாப்பிடலாம்.
ம்.
அதுக்கெல்லாம் காசு செலவழிக்கும். அது செலவழிக்கும். டூர் போகும்போது யாருமே டூர் போனாக்களை கூப்பிட்டு கேட்கறது இல்லை, நீங்கள் ஏன் காசுலாம் செலவழிக்கிறீங்க, இதால் உங்களுக்கு வருமானம் வருதாண்டு யாராவது கேட்பாங்களா? இல்லை, அவங்களோட சந்தோஷத்துக்கு அப்புறம்.
ம்.
ஆனால் நாங்கள் போன பிறகு உங்களுக்கு எவ்வளோ முடிஞ்சுது, இந்த காசு எங்கால வரையா காசு போகலையான்னு எங்களுக்கு கேட்குறோம். ஏதோ வந்து நாங்கள் ரோட்டில். ஸோ எங்களை கலை மற்ற திருப்தி, எங்களுக்கு ஒரு திருப்தி வரும்.
ம்.
அதை தவிர்த்து நம்மளோட கலாச்சாரத்தில் ஒன்று இருக்குது, வருமானம் தாரது மட்டும்தான் அது சரியானதுன்ற மாதிரியான ஒரு நம்மளோட கலை கலாச்சாரத்து கலைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை.
ம். முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது.
ஏன்னா பரீட்சை மைய கல்வி தான் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
பரீட்சை நான் எழுதி நாங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணி வேலைக்கு போய் சம்பாதிப்பது. ஸோ காசு வர்றதை மட்டும்தான் அவங்க பார்க்குறாங்க ஒழிய கலையை அப்படி மதிக்காததால.
கலையை வைப்பாங்க. நிச்சயமாக எங்களுடைய இந்த 11 வயது இப்ப இளைஞர் சமுதாயம் வந்து வேறு பாதையில போய் கொண்டிருக்குது. நிறையவே கவனக்கலைப்பான்கள் என்று சொல்லி ஒரு பதம் ஒன்று இருக்குது. கவனக்கலைப்பான்களால தங்களுடைய இலக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல சவால்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள். அந்த 11 வயது காலத்திலே இந்த கலை சார்ந்த ஏதாவது ஆக்கப்பூர்வமான விடயத்திலே அவர்கள் கவனம் செலுத்துவார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுடைய எதிர்காலம் ஏதோ ஒரு வகையிலே புடமிடப்பட்டதாக அல்லது நேரிய வழியில் செல்லக்கூடியதாக இருக்கும். அதை என்று ஏற்றுக்கொள்வது கிடையாது. இந்த கலை ஒரு மிகச்சிறந்த ஊடகம், ஆயுதம் அல்லது மாற்றத்துக்கான ஒரு வழி என்பதை பலர் இப்பொழுது புரிந்து கொள்வது கிடையாது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். கலை இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது வந்து அதை இன்னும் விசுவசித்துக் கொண்டிருப்பவர்களுடைய உயிர் மூச்சில் தான் என்பது வெளிப்படையான உண்மை. அடுத்தது, இந்த ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் உருவாகுவதற்கு உங்களோட கூட ஒத்துழைத்த கலைஞர்கள் பற்றி அவர்களை அறிமுகப்படுத்துங்கள். யார் யார் உங்களோடு இந்த ப்ரொஜெக்ட், இந்த திட்டத்திலே பயணித்திருக்கிறார்கள்?
இதில் வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் விதுரா, பிரதீப் ராசா ரெண்டு பேர் நடிச்சுக்கிறாங்க. கரெக்டாக இந்த ஒரு 7 பேர் தான், 7-8 பேர் வருவாங்க. பிரதீப் ராசான்றவர் வந்து ட்ராமா, அதில் வருவார், ட்ராமாவில் சம்மந்தப்பட்டவர்.
விதுரா வந்து அவங்க இந்த ஃபீல்டுக்கே புதுசு, அவங்க ட்ராமாக்கும் புதுசு. ட்ராமாவுக்கு வந்த டைமில் நான் அவர் கேட்டு நடிக்க வச்சேன். ஆனால் இந்த அதையும் சொல்லணும், ட்ராமாவில் அவர் வந்து பிரதீப் ராசா வந்து சரியான எக்ஸ்பர்ட். அவர் ட்ராமாக்கள் ஸ்ட்ரீட் ட்ராமாஸ் எல்லாம் செய்கிறவங்க, அதில் பார்த்துருக்க நல்லா நடிப்பார்.
ம்
இந்த கேர்ள் வந்து அவள் புதுசு தான். ஆனால் அவள் ஒரு ட்ராமா நடித்த பார்த்து தான் நான் அவர்கிட்ட கேட்டேன். என்ன இன்னொரு ஆள் தான் நான் போட்டிருந்தேன், நான் அது சரிவரையில் இவ போட்டேன்.
ம்
என்னன்னு சொன்னால் அந்த நடிப்பு, நான் ஏன் இது முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால், நடிப்புன்றது வந்து இப்போ நாங்கள் ட்ரெயின் பண்ணி வாரது வேறு, இயல்பாகவே இருக்கிறது வேறு.
இயல்பாக வருது. ம்
ட்ரெயின் பண்ண பிரதீப் ராசா அவர்களும் சிறப்பாக நடித்தார். இவருக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லை, இது ஒளிப்படையாக சொல்லுவேன், நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லை.
ம்
அவவாவே அந்த கேரக்டரை புரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷன் எல்லாம் செய்து நல்லா நடிச்சிருந்தா. எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. ஸோ அப்படியான இப்போ அவருக்கே தெரியாது, அவவே வந்து அதோடு சம்மந்தப்படாமல் திடீர்னு ஆக்சிடென்டாக ஒரு ட்ராமாவில் ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லி போட்டது.
ம்
அப்போ இந்த மாதிரியான திறமை வாய்ந்தவர்கள் நடிப்பிலேயோ அல்லது இயக்கத்திலேயோ அல்லது வேறு துறைகள் எடிட்டிங்லேயோ வந்து திறமையானவர்கள் இருக்கலாம். ஆனால் தங்களுக்கு அந்த திறமை இருக்குது, இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு தெரியாமலே வேறு வேறு ஃபீல்டுகள் இருக்கலாம்.
ம்
எனக்கு அவ பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அதான் ஞாபகம் வரும், இவ்வளவு நாளாக
எங்க இருந்தீங்க என்ற மாதிரி.
அந்த திறமையெல்லாம் வேஸ்டாக தானே போகுது இந்த மாதிரி தான்.
இல்லை, நீங்க சொல்ற விஷயத்துல உண்மை இருக்கு. என்னன்னு சொன்னால் தென்னிந்திய திரைப்பட எங்களுடைய தென்னிலங்கை திரைப்பட இயக்குனர் அசோக ஹாந்தகம, அவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கும்.
கேள்விப்பட்டேன்.
அசோக ஹாந்தகம அவரை ஒரு முறை நான் சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் கூறிய விடயம் என்னன்னு சொன்னால், தன்னுடைய பாத்திரங்களுக்காக தாங்கள் உருவாக்கப்படுகின்ற அந்த அந்த கதாபாத்திரங்களை தேடுவது பிரபல்யமான முகங்களை வைத்தல்ல, அதாவது இந்நாள் ஃபேமஸ், இவரை போட்டா இந்த படம் நல்லா ஓடும் என்று சொல்லி தான் யோசிக்கிறதே கிடையாதாம்.
ம்
நியூட்ரல், யாரு தன்னை ஒரு முழுமையான களிமண்ணா தன்னிட்ட ஒப்படைக்கிறாங்களோ அவங்கள தான் தான் அந்த பாத்திரமா தெரிஞ்செடுப்பாராம் என்று சொன்னால் அப்பொழுதுதான் தன்னை கதாபாத்திரத்துக்கு ஏற்ற வகையில் அவங்கள வடிவமைச்சு எடுக்கலாம்.
ம்
உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஐஸ்கிரீம், ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் இந்த படத்துல மிக பிரபல்யமான ஒரு சிறுமியைத்தான் நடிக்க வைக்க வேணும் என்று சொல்லி நீங்க கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த சிறுமி தான் மைண்ட்ல இருப்பாங்க.
ம்
அந்த கதாபாத்திரம் பெருசாக ஒட்டுவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆனால் கதாபாத்திரம் உங்களுடைய மனங்களிலே பதிய வேண்டும் என்று சொன்னால் அது முற்றுமுழுதாக ஒரு புதுமுகமாக இருந்தால் அது பொருத்தப்பாடாக இருக்கும் என்று சொல்லி அவர் கூறினார்.
ம்
அதிலிருந்து சில நேரங்களில் வந்து நான் என்னுடைய சில படைப்புகளுக்கு நான் அந்த யுக்தியை பயன்படுத்திய ஆர்வம் அல்லது அனுபவம் இருக்கிறது.
ம்
சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் சில பரிச்சயமான முகங்களையும் இணைத்துக் கொண்ட வாய்ப்பு இருக்கு. சில நேரங்களில் உங்களுக்கு அந்த யுக்தி உங்களுடைய இந்த குறும்படத்துக்கு நிறைந்த ஒரு வெற்றியை கொடுத்திருக்கும் என்று நான் நம்புறேன். என்றால் இது ஒரு பொதுப்படைப்படுத்தப்பட்ட ஒரு விடயம் தான் இல்லையா?
ம் ஆமாம்.
என்ன சரி, இப்பொழுது இதற்கு அப்பால் இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் என்று சொல்லி யார் யார் உங்களோடு பயணித்தார்கள்?
ம். இதில் சினிமாட்டோகிராஃபி எடிட்டிங் செய்தது வந்து அஜய் தனுவன் பெலிசியன்னு சொல்கிறது, அவர் தான் செய்தவர். ஸோ அவரை கிட்டத்தட்ட இணை இயக்குனர்னே சொல்லலாம்.
ஆ
என்னை விட கடுமார்வமாக இருந்தார்.
ம்
அது ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயும் சரி, ப்ரொடக்ஷன்லேயும் சரி, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் சரி, அவர் ஆர்வம் வந்து பார்க்குறவங்களுக்கு அவர் தான் டிரெக்டர் மாதிரி இருக்கும். அப்படி
ம்
அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு செதுக்கி செய்திருக்கிறார். அவருக்குமே இதுலேயே என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இந்த படம் இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு அவர் மிக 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 முக்கியமான காரணம்.
ம்
நான் சோர்ந்திருந்தாலும் அவர் செய்து முடித்தார். ஆனால் கொஞ்சம் நாள் போயிட்டுது, அவ்வளோ இதுவாக செதுக்கினார்.
ம்
இதில் மெலின்ஸ்டன், தமிழ் டிலோஜன், நிஷாந்தன் இவங்கெல்லாம் வந்து ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக வேலை செய்திருக்காங்க.
அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ். ம் ம் ம். ஸோ இப்போ இந்த ஒரு சிறிய ஒரு குழு தான் உங்களுக்காக. இதோட அந்த பெரிய அந்த லைட்டிங் டீம் அப்படி அதெல்லாம் இல்லையா?
அப்படி இல்லை இல்லை,
அந்த அளவுக்கு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி இந்த ப்ரொடக்ஷன் இல்லைப்பா. இது நான் சாதாரணமான ஒரு வாழ்க்கை திரைப்படமா, நாங்கள் பெரிய எந்திரனுக்கு போகாம ஜஸ்ட் ஒரு காக்கா முட்டை மாதிரி.
இது எங்கட ப்ரொடக்ஷன் அப்படி.
ஓகே, உண்மையில நீங்க பார்ப்பீங்க என்னடால் நீங்க இந்த சினிமா அதாவது ஃபெஸ்டிவல்ஸ் அந்த அப்படி திரைப்பட போட்டிகளை பார்த்தோம்னு சொன்னால் அந்த பெரிய ஆடம்பரமாக பெரிய கிராஃபிக் செலவுகள் செய்த படங்களை விட சாதாரணமாக வாழ்வியலோடு பயணிக்கிற திரைப்படங்கள்லாம் அதிகப்படியான வெற்றியீட்டிய திரைப்படங்களாக இருக்கும்.
ம்
அதெல்லாம் அப்படி பெரிய க்ரூ எல்லாம் பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன குழுக்களோடையே வாழ்க்கையின் யதார்த்தத்தை பிரதிபலிப்பை காட்டி அந்த திரைப்படத்தை அவங்க வெற்றி அடைய பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
ஸோ கிட்டத்தட்ட அந்த அப்படிப்பட்ட சாயல்கள் உங்களுக்கு பிடிக்கும்ன்றது நான் நினைக்கிறேன். உங்களுடைய திரைப்படங்களை பார்க்கின்ற பொழுது அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தான் தோன்றுகிறது.
ம்.
சரி, இந்த நேரத்தில் நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போகிறோம். ஒரு கலைஞராக, இத்தனை வருட அனுபவங்களை கொண்ட ஒரு நடிகனாக, இயக்குனராக இந்த சினிமா படைப்பிலே அல்லது படைப்பை நேசிக்க காத்திருக்கும், அதிலே பயணிக்க காத்திருக்கும் ஏனைய படைப்பாளிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சிறிய உங்களுடைய கருத்து, அபிப்பிராயம் அல்லது ஒரு ஊக்கப்படுத்தும் விடயம் எதுவாக இருக்கும்?
கலைன்றது வந்து சாதாரண மனித இதுகளிலிருந்து வேறுபட்டது. அதுக்கு நாங்கள் அர்ப்பணிக்கக்கூடிய நேரம், உழைப்பு, அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சாதாரண மனித வாழ்க்கையோடு சம்மந்தப்படாதது. அதுலேருந்து மேலே வித்தியாசமானது. இப்போ நீங்கள் ஒரு கட்டத்துலையும் சோர்ந்துடாதீங்கன்றதை தான் நான் சொல்லணும்.
ஸோ ரொம்ப உங்களோட முயற்சியில் நீங்கள்
ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தடைகள் எக்கச்சக்கமாக வரும், எல்லா பக்கத்தாலையும் வரும்.
வரும்.
ஆனால் இங்கே நம்மளோட ஈழ சினிமா வளர்ச்சியில் அதை எதிர்த்து அதை தாண்டி போகிறது அதுவும் கூட மெயின் இதாக வந்து இருக்கும். அது ஃபைட் வச்சிருக்கோம்.
ஸோ சொல்லப்போனால் ஒரு காட்டாறு போல பயணிக்க வேணும், அப்படித்தானே?
சரியா சொன்னீங்க.
சரி, இப்போ இறுதியாக ஒரு விஷயம், இந்த ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் நாங்கள் எப்போ பார்வையாளர்களுடைய பார்வைக்காக திரையிலே நாங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்?
1.5 மாதத்துக்குள்ள நான் திகதி முடிவு செய்யலை.
ம்.
அநேகமாக நவம்பருக்கு முன்னுக்கே நாங்கள் வெளியேறதுக்கான வேலைகள் செய்துட்டுருக்குறோம்.
ஓ, ஏன்னா நீங்கள் ஏர்லியாக சொன்னீங்கன்னா தான் இந்த பெரிய நடிகர்களுடைய படங்களை கொஞ்சம் பிட் போடுவாங்க. நீங்க அதை நினைச்சு தான் நீங்க இப்ப யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்றது எங்களுக்கு விளங்குது.
இல்லை இல்லை,
ஸோ அதை பற்றி யோசிக்காதீங்க. அது ஒரு வேற பாதை, அது கமர்ஷியல் சினிமான்றது அது வேற பாதை, அது வர்த்தக சினிமா. இது எங்களுடைய கலை படைப்புகளை நீங்க எப்போ வேணுமென்றாலும் இந்த ஆனால் இன்னொரு பிரச்சனை, அந்த திரையரங்குகள்ல நாங்கள் அந்த படைப்புகளை வெளியிடுறதுல இருக்கிற சிக்கல்கள்லாம் இந்த காலப்பகுதிகளுக்குள்ள இருக்கிற நெருக்கப்பாடாக இருக்கும்.
ம்
ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுடைய படைப்பு நீங்க எவ்வளவுக்கு படைப்பை நேசிக்கிறீங்களோ அதே போல அந்த படைப்பு உங்களை நேசிக்கும். சரி, அதே போல அந்த படைப்பு உங்களுக்கான விளைவை பெற்றுத்தரும் என்பது எங்களுடைய எண்ணம். ஆகவே இந்த ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் அனைவருடைய நாவிலும் மட்டுமல்ல மனங்களிலும் இனிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். ஆகவே அதற்கான முழுமையான வாழ்த்துக்களை டான் தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை விட முக்கியமாக வவுனியாவிலிருந்து இங்கு யாழ் கலையகம் வருகை தந்து உங்களுடைய படைப்புக்காக இந்த நேரத்தை அர்ப்பணித்த உங்களுக்காக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி நன்றி.
சரி நேயர்களே, இந்த முறை ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் நிச்சயமாக உங்கள் மனங்களில் இனிக்க ஆரம்பித்திருக்கும். அது மிக விரைவிலே ஒரு படைப்பாக வெளிவர காத்திருக்கிறது. ஆகவே அந்த படைப்புக்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த கலைஞனுக்குரிய ஒரு அற்புதமான தருணத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை நாமும் நினைவில் கொள்கின்றோம். ஆகவே இந்த படைப்பு வெற்றி பெற செய்ய பார்வையாளர்கள் நீங்கள் அதுக்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே இன்னும் ஒரு படைப்பாளியோடு இந்த நிகழ்ச்சியை அலங்கரிக்கும் வரை நிகழ்ச்சியிலே தொழில்நுட்ப உதவியை வழங்கிய தனுப்பிரியா அவர்களோடு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் கேலிஸ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.